வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Pharmacy இன்ஃபர்மேஷனில் நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் என்ன அப்படின்னா, Case Study Of Neem அப்படிங்கிற ஒரு சின்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீம் அப்படின்னா வேம்பு. நம்மளுடைய இந்தியன் கண்ட்ரியில், நம்ம கண்ட்ரியில் ஒரு ட்ரெடிஷ்னல் மெடிசனுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். நிறைய ஏகப்பட்ட ஃபார்மகாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு மெடிசனல் பிளான்ட் நீம் ட்ரீ. இதனோட சயின்டிஃபிக் நேம் அசடிரக்டா இண்டிகா ஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து டிராபிக்கல் எவர்கிரீன் ட்ரீ. எப்போதுமே பசுமை மாறாமல் நமக்கு வந்து பலன்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மரம். நேட்டிவ் வந்து இந்தியா. அது மட்டும் இல்லாமல் இது மற்ற சவுத் ஈஸ்ட் கண்ட்ரீஸ், அதாவது மற்ற தென்கிழக்கு ஆசியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு ஃபெமிலியரான ஒரு பிளான்ட் தான் நீம் ட்ரீ. த சீட்ஸ், அதில் கூடிய விதைகள், பட்டைகள், அப்புறம் இலைகள், இதில் எல்லாமே நிறைய ஃபார்மகாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதில் வந்து antiseptic property, anti ulcer property, அதாவது குடல் புண்ணுக்கு யூஸ் பண்ணக்கூடியது, இன்ஃபெக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடியது, ஆன்டி பைரட்டிக், ஃபீவருக்கு யூஸ் பண்ணக்கூடியது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அது மட்டும் இல்லாமல் ஆன்டி வைரல், ஆன்டி ஃபங்கல், இந்த மாதிரி நிறைய ஃபார்மகாலஜிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நமக்கு தெரியும் ஆல்ரெடி. அடுத்து இந்த நீம் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னா, 1971இல் யூஎஸ் டிம்பர் இம்போர்ட்ஸ், அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேருந்து ஒரு இம்போர்ட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் பேர் ராபர்ட் ஹர்சன். ஸோ அவங்க வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க the tree's usefulness in India and began importing neem seeds to his company headquarters. Okay, so நம்மளுடைய கண்ட்ரியில் நீமை எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணி அவங்களுடைய யூஎஸ் கம்பெனிக்கு வந்து அதை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியாவிலிருந்து 1971இல் யூஎஸ் டிம்பர் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறவர், அதாவது யூஎஸ் டிம்பர் எக்ஸ்போர்ட்டாக இருக்கக்கூடிய, யூஎஸ் டிம்பர் இம்போர்ட்டாக இருக்கக்கூடிய ராபர்ட் ஹர்சன் அப்படிங்கிறவங்க நம்ம கண்ட்ரிலேருந்து அவங்களுடைய கண்ட்ரிக்கு அதை அந்த நீம் சீட்ஸை வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு வந்து இங்கேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னா, he conducted safety and performance test of neem. So அதில் வந்து நீமை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது சேஃப்டி, அதோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. 3 வருஷம் கழிச்சு அவங்க வந்து அந்த அவங்களுடைய அந்த சேஃப்டி டெஸ்ட்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை அந்த இன்வென்ஷனை வந்து US Department of Agricultural and Multinational Chemical கார்பரேஷனுக்கு sales பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா டபிள்யூஆர் கிரேஸ் அண்ட் கோ. அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது நம்மள்ட்ட இருந்து இம்போர்ட் பண்ண 1971 அந்த கேப்பில், 1971லேருந்து 92 அந்த கேப்பில் வந்து டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு அதை வந்து அவங்க யூஎஸ்ல இருக்கக்கூடிய Department of Agriculture and Multinational Chemical Corporation WR Grace and Co அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. திரும்ப 1992ல் WR Grace and Co secured its right to the formula that used the emulsion from the neem.
tree seeds to make a powerful fungicide. So already இது வந்து ஆன்டிஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய இன்வென்ஷன், நம்ம இந்தியன்ஸுடைய இன்வென்ஷன். பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்திட்டு வரோம். இவங்க ரொம்ப கிளவராக 1992ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு ஃபார்முலா கிரியேட் பண்ணி எமல்சன், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய எமல்சனை வந்து நீம் அதாவது நீம் ட்ரீலேருந்து நீம் சீட்லேருந்து கிடைக்கக்கூடிய எமல்சனை வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபங்கிசைடாக நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த மாதிரி பேட்டன் ஃபைல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து, in applying for the patent, the company had argued that it had used an extract of the tree's seed to make a new fungicide. But அதாவது அந்த மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் கொடுக்குறாங்க. இந்த ட்ரீல இருந்து கிடைக்கக்கூடிய ட்ரீ அந்த சீடு, மற்ற பார்ட்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு இல்லையா, அதை வச்சு நாங்கள் ஒரு ஃபங்கிசைடு ப்ரிப்பேர் பண்ணுறோம்னு சொல்லிக்கிறாங்க. பட் ஆனால் Indian claim that its patent was not satisfactorily novel as Indian farmers have used this fungicide for decades. அதாவது பல நூற்றாண்டுகளாக நம்ம இந்தியன் ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபங்கிசைடு, அதாவது ஃபங்கையை கொல்லக்கூடிய ஒரு பூஞ்சைகளை கொல்லக்கூடிய ஒரு மருந்தை வந்து எப்படி நீங்கள் இப்போ நாவல்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த பேட்டன்ட்டுக்கு அகைன்ஸ்டாக அதுக்கு வந்து அப்போஸ் பண்ணுறாங்க நம்ம இந்தியன் கிளைண்ட், சரியா, கோர்ட்டில். அப்போது என்னாச்சுன்னா, the Indians and members of the Green Party in the European Union. So நம்மளுடைய இந்தியன்ஸும் அது மட்டும் இல்லாமல் members of the Green Party in European Union, European யூனியனில் இருக்கக்கூடிய கிரீன் பார்ட்டிஸ் இருப்பாங்களே, அவங்களும் அப்போஸ் பண்ணுறாங்க இந்த பேட்டன்ட், அதாவது யூஎஸ் உடைய பேட்டண்ட்டை அப்போஸ் பண்ணுறாங்க. ஏன்னா they believed that the rights of the poor farmers in developing countries will be harmed. அப்படி அப்போஸ் பண்ணலை அப்படின்னா நம்மளே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய டெவலப்பிங் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஏழ்மையான விவசாயிகளுக்கு எல்லாமே அது வந்து கெடுதல் விளைவிக்கும். அவங்களுடைய அந்த பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மெடிசனல் பிளான்ட்டுடைய அந்த வேல்யூஸ் எல்லாமே இவங்களுக்கு வந்து ரிஸ்கே எடுக்காமல் வந்துடுது இல்லையா? ஸோ அப்போ நம்ம ஃபார்மர்ஸ் நிலமெல்லாம் என்ன ஆகிறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க அப்போஸ் பண்ணாங்க. The Neem patent became the first to challenge European and US patent on grounds of biopiracy. அதாவது இதுதான் ஃபஸ்ட்டு யூரோப்பியன் மற்றும் யூஎஸ் பேட்டன்ட்டுக்கு சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு பேட்டண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, the Indian scientist argued that the Indians have known the medicinal properties of neem long back. So இது நம்மளுடைய ஆர்கியூமெண்ட். லாங்காக நமக்கு வந்து இதனுடைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே தெரியும். The European patent officer accepted the Arguments offered by Indian scientist and rejected the order of the US Patent Office to award the patent to WR Grace and Co. So நம்ம ஆர்கியூ பண்ணி உண்மையை வந்து எடுத்து சொன்னதுனால யூரோப்பியன் பேட்டன் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூஎஸ்க்கு, அதாவது WR Grace and கோ அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பேட்டண்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. WR Grace and கோ அந்த கம்பெனி கிடைக்கக்கூடிய அந்த பேட்டன் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த இது வந்து ஒரு விக்ட்ரி ஆகுது, அது ஒரு வரலாறு ஆகுது. The victory is a result of 4 year long back effort by the Research Foundation for Science, Technology and Environment. So 4 வருடம் இது இந்த பேட்டண்ட்டை வந்து அவங்கள்ட்ட இருந்து ரிஜெக்ட் பண்ணி நம்ம பக்கமாக தீர்ப்பு வர்றதுக்கு, அதாவது நம்மளுடைய காப்புரிமையை அவங்க கொண்டு போகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு ரிஜெக்ஷன் ஆர்டர் கொடுக்கறதுக்கு ஒரு 4 இயர்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருந்திருக்குது, ஓகேவா? ஸோ இந்த ஒரு விக்ட்ரி தான் வந்து 4 வருஷம் after 4 year long back effort by the Research Foundation for Science, Technology and Environment சொல்லியிருக்காங்க, பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, நம்ம சயின்ஸு, அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுப்புற சூழலுக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு எஃபோர்ட் மூலமாக கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் நம்ம படிக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நிறைய ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம கண்ட்ரியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து யூஎஸ், யூகே, மேக்ஸிமம் யூஎஸில் உள்ளவங்களாம் பேட்டன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக நம்ம வந்து ஒரு அவேர்னஸ்ஸாக இருக்கணும். நம்மளுடைய கண்ட்ரியில் உள்ள ப்ராடக்ட்ஸ், நிறைய என்டேஞ்சர் மெடிசனல் பிளான்ட்ஸ்லாம் இருக்குது. அழியும் தருவாயில் உள்ள அந்த செடிகள், அதெல்லாம் நம்ம வந்து பத்திரமா பாதுகாத்து அதனுடைய ரைட்ஸு நம்மளுடைய ஃபார்மர்ஸ்க்கு நம்ம இந்தியன்ஸ் தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இதை பற்றி நம்ம ரிசர்ச் நம்ம அதிகமாக செய்கிறது மூலமாக நம்மளுடைய இந்தியன் ட்ரெடிஷ்னல் மெடிசின்ஸ்க்கு நாம் நம்மளுடைய மதிப்பை கொடுத்து நிறைய நியூ ஃபைட்டோ கான்ஸ்டிட்யூயன்ட்ஸ் கொண்டு வந்து ஒரு ட்ரக் டிஸ்கவரியில் நம்மளும் ஒரு ஃபார்மசிஸ்ட்டாக நம்மளுடைய பங்கை வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இந்த டாபிக் படிக்கும்போது. Okay, dear friends, thank you very much. Best wishes for all success in our life. இது B.Pharm sixth semester herbal drug technology சப்ஜெக்டில் ஃபோர்த் யூனிட்டில் உள்ள டாபிக். Thank you very much. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.